Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. யாரால் நான் அறுபத்தி நான்கு நாட்கள் ஜெயிலுக்கு சென்றேனோ அவளின் புகைப்படத்தில் செருப்பாலும் துடப்பத்தாலும் மகளிர் அடித்தீங்க பாருங்க, அதைத்தான் பத்தினி சாபம் பலிக்குன்னு சொல்றது என மீண்டும் குஷ்புவை வம்புக்கு இழுத்த திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தனி தொகுதி திமுக சார்பில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக போட்டியிடும் க.செல்வம் என்பவரை ஆதரித்து திமுக கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இன்று இரவு பிள்ளையார்பாளையம் பகுதியில் உள்ள கிருஷ்ணன் தெருவில் வேட்பாளர் செல்வத்தை ஆதரித்து பிரச்சாரம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வந்த பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுகையில் திமுக அரசில் மகளிருக்கு செய்துள்ள திட்டம் மற்றும் சாதனைகளை குறித்து எடுத்துரைத்து பேசினார். அப்போது நடிகை குஷ்புவை கொச்சைப்படுத்தி பேசியதாக பேச்சாளரை கைது செய்து சிறையில் அடைத்தது நினைவூட்டி, யாரால் நான் அறுபத்தி நான்கு நாட்கள் சிறைக்கு சென்றேனோ அவளின் புகைப்படத்தில் செருப்பாலும் துடப்பத்தாலும் மகளிர் அடித்தீங்க பாருங்க, அதுதான் பத்தினி சாபம் பலிக்கும்னு சொல்றது என மீண்டும் குஷ்புவை வம்புக்கு இழுத்த திமுக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகள் அதிகம் கூட்டத்தில் இருந்த போதும் கொச்சை வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியது அனைவரையும் முகம் சுளிக்க வைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் தினேஷ்.
செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சமூக நீதியை பேசியே வளர்ந்த இயக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு சமூக நீதிக்கு.
நீங்கள் எவனிடமும் கையேந்த வேண்டாம். ட்ரெஸ் பண்ணியா, செருப்பு மாட்டினியா, நான் கூட என் பொண்டாட்டி வேலைக்கு அனுப்பல. ஏன் சொல்லு? அவ ஒரு சூப்பர் ஃபிகர். ஆமாம்மா, என் களைப்பெல்லாம் தீந்துரும் போய் பார்த்தா. ஆனால் போன மாதம் இருபத்தாறாம் தேதியிலேருந்து பார்க்கல. நீங்கள் கேட்டீங்க. உடனே என் தலைவன் சொன்னான், வீட்டில் இருக்கின்ற நீங்கள் ரேஷன் கார்டு வைத்திருந்தால் ஒவ்வொரு கார்டுக்கும் ஆயிரம் ரூபாய் மாதம் தோறும் தருவேன். அது மகளிர் உரிமை தொகை. ஆனா நாடு விட்டு நாடு வந்து, ஊர் விட்டு ஊர் வந்து, வயிறு வளர்க்க ஒரு ஊர், வாழறதுக்கு ஒரு ஊர், பெக்கிறதுக்கு ஒரு ஊர், மதத்தை மாறுறதுக்கு ஒரு ஊருன்னு வாழ்ந்தவெல்லாம் அதை பிச்சைன்னு சொல்றாங்க. மரத்தை கொண்டு அடிச்சு அவளை மூளையில முடங்க வச்சு என்னை மேடையில முழங்க வச்சிருக்கீங்க பார். அதுதான் சொல்றது பத்தினி சாபம் பத்திக்கோன்னு. எங்க ஆத்தா பத்தினி என்னை பெத்து போட்டா அவ மூளையில முடங்கிட்டாளா இல்லையா? அதை பார்த்தா எங்க தலைவர் கண்ணீர் வரும்.
நைட்டி போட்டு நான் அழுதுடுச்சான். நான் கேட்டேன் வெளியே வந்தோடனே, தலைவரே ஒரு நாடோடிக்காக மூணு பத்தினி தெய்வத்தை அழ வச்சுட்டிய தலைவரேன்னு கேட்டேன். என் பொண்டாட்டி, என் ரெண்டு பொண்ணு, பையன் இல்லை. அறுபத்தி நாலு நாள் ஜெயிலில் இருந்தேன். எல்லாம் சொல்லியிருப்பான், மற்றவன் இருந்தால் ஓடி இருப்பான். வேற எங்கன்னா ஓடனா முடங்கிட்டா வாழ வெட்டி. இந்த ரெண்டு பட்டத்தை நான் வாங்கணுமா? இல்லை. எங்கே துளைத்தேனோ அங்கேயே தேடினேன். அறிவாலயத்தை சுற்றி சுற்றி வந்தேன். என்னை கேட்டார்கள், கடிதம் கொடுக்க மாட்டாய், ஆனால் இங்கே வருவாயா என்று கேட்டார்கள். என்னுடைய செங்கல் ஆறு இருக்கிறது இந்த கட்டடத்தில், அந்த கல்லை பார்க்க வந்தேன் என்று சொன்னேன். எங்கள் அண்ணன் சின்னவர் மனமிறங்கினார், என்னை அழைத்தார், இயக்கத்தில் சேர்த்தார். உங்கள் முன்னால் நான் நிற்கிறேன். இருக்கிற பொம்பளைக்கு கொடுத்தாச்சு. அடுத்து படிக்கிற பசங்க சும்மா இருக்குமா? தாத்தா தாத்தா எங்கள் ஆத்தாளுக்கும் பணம், எங்கள் ஆயாளுக்கும் பணம், நான் காலேஜுக்கு போகிறேன், எனக்கு என்ன தாத்தா? அப்படியாம்மா, நீ ஆறாவதுலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் அரசு பள்ளியில் படிச்சியா, உனக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய், அதற்கு பெயர் புதுமை பெண் திட்டம்.